ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல 50 சென்ட்ஸ்ல ஒரு அருமையான சூப்பரான property தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த property நல்ல பெரிய உங்களுக்கு அகலமான தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. விலையும் டெட் சீப்ல உங்களுக்கு வந்திருக்கு. அதுவும் இல்லாம உங்களுக்கு அர்ஜுன் காலேஜுங்கிற இன்ஜினியரிங் காலேஜ் வெறும் 1 கிலோமீட்டர் இந்த property அமைஞ்சிருக்குங்க. செட்டிக்காபாளையங்கிற ஊரை ஒட்டி இந்த property அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த property பொறுத்தவரைக்கும் எல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் ஷேட் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்க. இந்த ஒரு 50 சென்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த property ரொம்ப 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 சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. வாங்க நம்ம property பார்க்க போகலாம். இந்த property கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போது கிணத்துக்கடவு மோஸ்ட் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கிணத்துக்கடுக்கு நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை குளம் இருக்குங்க. அந்த தாமரை குளத்துல லெஃப்ட் சைடு, அதாவது கிழக்கு பக்கமாக வந்தீங்கன்னா சரியாக உங்களுக்கு ஒரு 2.5 கிலோமீட்டர் அர்ஜுன் காலேஜ் இருக்கு. அந்த காலேஜ்லேயும் ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் நம்ம property நீங்கள் ரீச் ஆயிடலாம். அரௌண்ட் உங்களுக்கு Pollachi Highwayலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3.5 to ஒரு 4 கிலோமீட்டர் இந்த property reach ஆயிடலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் இந்த property reach ஆயிடலாம். நல்ல 60 அடி 60 ஃபீட் பெரிய தார் ரோட்டு மேலே இந்த property அமைஞ்சிருக்கு. இந்த property இப்போ தான் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் உங்கள் ஒர்க்கில் எதுவுமே கம்ப்ளீட் ஆகலை. இப்போ வந்து புக் பண்ணுறவங்களுக்கு விலை ரொம்ப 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 டெட் சீப்பாக கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த property வந்து புக் பண்ணுறவங்களுக்கு பர் சென்ட் உங்களுக்கு 1,35,000லேருந்து 1,50,000 முடிக்கு கொடுத்துட்டு இருக்குங்க. அது உங்களுக்கு பிளாட்டு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். ஸோ இந்த ஏரியாவில் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.60, 1.70, 1.80 முடிக்கும் போயிடுச்சு. சாதாரண கட் ரோட்ல இருக்க ப்ராப்பர்ட்டியும் அந்த ரேஞ்ச் உங்களுக்கு போயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ஃபீட் உங்களுக்கு பெரிய அகலமான தார் ரோட்டு மேலே இருக்கு. அதுவும் இல்லாமல் பஸ் ரூட்லேயே இந்த property உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி property வந்து கிடைக்க ரொம்ப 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 ரேரு. அதுவும் இல்லாமல் இந்த property நாங்கள் சீக்கிரமாக வந்து சேலை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு விலையை ரொம்ப டெட் சீப்பாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ 50 சென்ட்ஸ் property கம்மி ரேட்டில் யாராச்சும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாமே இருக்கக்கூடிய சூப்பரான தென்னந்தோப்புங்க இந்த property. மரம் வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன வயசு மரங்க தான் உங்களுக்கு. எல்லாமே நாட்டு மரங்க, எல்லாமே ஈல்டுக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு 6 months to 8 months 10 months இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எல்லா மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து முன்னாடி மட்டும் தான் சின்ன மரமாக இருக்குது. பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மரமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது எல்லாமே இப்போ வந்து நல்ல ஒரு குட் கண்டிஷன் ஈல்டில் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியில் சுத்தமான செம்மண் அமைஞ்சிருக்கு. தண்ணி வசதிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 போர் இருக்குங்க. அது போக உங்களுக்கு ஒரு கிணறு இருக்குது. இந்த property டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கரா 45 சென்ட் உங்களுக்கு எக்ஸாக்டாக இருக்குங்க. இதில் நீங்கள் பல்காக எடுக்கணும் தாராளமாக எடுக்கலாம். பல்காக எடுத்தால் இன்னும் நாங்கள் சொல்கிற ப்ரைஸ்லேருந்து 1,35,000லேருந்து இன்னும் நல்லாவே நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை நாங்களுக்கு ஒரு 40 சென்ட், ஒரு 45 சென்ட், ஒரு 50 சென்ட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ரைஸ் தான் உங்களுக்கு வருங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். 40 சென்ட்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்துட்டு 60 எடுக்கலாம், 70 எடுக்கலாம், 80 எடுக்கலாம். அதுவும் கன்வென்சி. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஏரியாவில் உங்களுக்கு நாங்கள் இந்த பிளாட்டில் உங்களுக்கு கட் பண்ணி நாங்கள் கொடுப்போம். உள்ளே நாங்கள் பார்த்துவே ரோடெல்லாம் போட்டு நீங்கள் எந்த இடத்துல எந்த பிளாட் கேட்குறீங்களோ, உங்களுக்கு முன்னாடி ரோட் ஃபேஸ் வேணும் கேட்டாலும் ஓகே தான், இல்லை பின்னாடி வேணும் கேட்டால் ஓகே தான். உங்களுக்கு எந்த பிளாட் எந்த இடத்துல உங்களுக்கு எந்த பிளாட் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு அந்த பிளாட் நாங்கள் உங்களுக்கு கட் பண்ணி கொடுப்போம். ஸோ 50 சென்ட்ஸில் யாராச்சும் property வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான property. விலை உங்களுக்கு டெட் சீப்பாக வந்திருக்கு. லீகல் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் நாளைக்கே ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்துகிட்டு போகலாம். இன்னும் இந்த ப்ராப்ளம் வேலையை இன்னும் நாங்கள் வந்து வேலையை இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
வேலையை ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே மாறும். ஸோ இப்போ வந்து புக் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு சான்ஸுங்க. ஏற்கனவே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ போகும்போது இந்த property உங்களுக்கு பிடிச்சுன்னா இமீடியட்டாக கால் பண்ணி கேளுங்க. நீங்கள் ஒரு property வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி property வந்து உங்களுக்கு யூடியூப்பில் தெரிஞ்சுன்னா உங்கள் வீடியோவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து கால் பண்ணி கேட்டு பாருங்கள், details கேளுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து நினச்ச மாதிரி property, நல்ல property உங்களால் வாங்க முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த property பிடிச்சா யாரும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிட வேணாம். இமீடியட்டாக கால் பண்ணி கேளுங்க. கால் பண்ணி கேட்டு தயவு செஞ்சு வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த property பிடிக்கலனாட்டும் உங்களுக்கு வேறு property கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் நேரில் வரும்போது இந்த property உட்பட நிறைய property உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த property உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு property பிடிக்கலாம். ஸோ property வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த property பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சூப்பரான property தான். உங்களுக்கு இப்போ தான் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃபுல் ஃபென்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். முன்னாடி compound வித் கேட் உங்களுக்கு வந்துருங்க. உங்களுக்கு full and full fence வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 50 சென்ட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக உங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுப்போம். ஸோ எல்லாமே மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாச்சும் details உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நான் ஏதாச்சும் வீடியோவில் சொல்லாம இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.